தமிழக மஸ்ஜிதுகளின் ஐக்கிய ஜமாத்து கூட்டமைப்பினுடைய மாநில தலைவர் எம் முகமது பஷீர் பேசுகிறேன். தமிழக மஸ்ஜிதுகளின் ஐக்கிய ஜமாத்து கூட்டமைப்பினுடைய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாக பெருமக்களே, பகுதி பொறுப்பாளர்களே, தமிழகத்தில் உள்ள அனைத்து மஸ்ஜிதுகளின் நிர்வாக பெருமக்களே மற்றும் அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இந்த ஒன்றிய அரசு பல சட்டங்களை இயற்றி வருகிறார்கள். அதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், அந்த சட்டங்களை இயற்றும் போதெல்லாம் இந்த சிறுபான்மை மக்களின் நலனுக்காகவே இந்த சட்டம் இயற்றப்படுகிறது என்ற ஒரு நகைச்சுவையான விளக்கத்தையும் தருவார்கள். அதே போன்று அந்த நகைச்சுவையான விளக்கத்தோடு இப்பொழுது வக்ஃபு திருத்த சட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். முதலாவதாக இந்த அவர்.